ஒரு அவர் என்ன ஒரே மாட்டை வாங்குறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு.
ஹாய் மதன்
பத்து பேர் ஒரே குரூப்ல அவருக்கு தெரிய மாட்டேங்குது.
அவர மோகனர் அவத்திரிச்சு பாருங்க, மோகனர் அவத்திரிச்சு பாரு.
சரி வேணாம், சரி வேணாம்.
சரி எனக்கு
பாரு, எல்லாரும் கூப்பிடுவாரு பாரு. அவர் என்ன சார் இத்தனை பேர் நம்ம மாட்டை பாக்குறாங்க, அவரே ஒரு இமேஜின்.
யாருன்னா அவன் லெக்சரர் லெக்சரர் அவನು.
சுகுமார
சுகுமார.
வா.
அண்ணா வணக்கம்ண்ணே. சிவகுமார் அண்ணே வணக்கம். சிவ சாரி சிவசங்கர் அண்ணே
எதுக்குண்ணா ఒకటి అరవై చెప్తాను?
కాయ చూడ, కాయ చూడ, సేమ్ ఇట్లా ఉంది చూడ.
ఏంటని ரேட்டு கொடுங்க. ஏன்னா
సతీష్ నీకు తెలియదేమన్నా? నీకు తెలియదా?
எப்படிண்ணா கேட்கறது?
పల్లెలో ఇస్తారా? నాలుగు
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்ங்க.
నువ్వు చెప్తారా? కానీ పొలంలో అట్లా అంటారా? ఏం అట్లది
நான் கொடுதேன்னா ஏன் ஜாஸ்தி யாருக்கு கொடுத்தாரு?
అడుగునా
சித்தண்ணே அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா இன்றைக்கி நம்ம ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
என்ன சொல்கிறாங்கண்ணா மாடு என்ன விலை சொல்கிறாங்க?
சொல்கிறாருண்ணா, விலை ஒரு ரூபாய்க்கு மேலே சொல்கிறாரு, விலை அதிகம் சொல்கிறாரு.
ஆ
அதனால கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கணும், அவசரப்படாம.
ஆ சரி சரிங்கண்ணா. இன்றைக்கி எத்தனை மாடு வாங்குற மாதிரி வரும்ண்ணே?
நீங்கள் எப்படியும்
ஆஹா சரிங்கண்ணா.
என்ன வாங்க.
கேளு. அஞ்சாறு கம்மி. ஏய்
ம் டீ காஃபி ஆச்சா? டீ காஃபி ஆச்சா?
உங்களுதானே?
ம் இல்லை, சாப்பிட்ணும்.
అందరూ అంతే.
ಅಣ್ಣ, ಇದು ಎಷ್ಟು ಅಲ್ಲ ಅನ್ನೋದು?
ಅಣ್ಣ ಆರಲ್ಲ.
ಆರು ಪಲ್ಲು. ಲ್ಯಾಕ್ಟೇಷನ್
ಸೆಕೆಂಡ್.
ಕರು ಆಗಿದೆ. ಇನ್ನು ಎಷ್ಟು ದಿನ ಇದೆ? ಇನ್ನು ಎಷ್ಟು ದಿನ ಇದೆ? ಓಕೆ, ಆರು ಪಲ್ಲು ரெண்டாம் ஏற்றுங்க. இன்னும் இருபது நாள் வந்து கண்ணு போட்டுரும். மில்கிங் ಎಷ್ಟು ಬರುತ್ತಣ್ಣ? ஒரு நாளைக்கு வந்து முப்பது லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேட்டுங்கண்ணா? ஒன் சிக்ஸ்டி, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் ரேட்டுங்க. ஓ சாரி, ஓகே தேங்க்ஸுங்க. ம் ஏய்
நம்ம மேலே ஏறிட மாட்டேங்குது.
ம்
அப்பா ஏம்பா
இது ரெண்டும் கண்ணு மாடு.
இந்த ಚಾನಲ್ ಇದು ಸತ್ಯ ಅಂತ ಆಯ್ತಲ್ಲ ಅದು.
பல்லு பல்லு
ம்
நான் மார்க்கெட்லேயே இந்த மாதிரி இல்லை. நான் அது ஒன்று.
எல்லாமே ஒரு டைம் ரெண்டு நாள் ரெண்டு டைம் அது ஒன்னாவா? ஆனா வஸ்தே ಚೆನ್ನಾಗಿರೋದಾ? ಒಂದು ಎಪ್ಪತ್ತೈದು ಕೊಡೋಣ.
அண்ணா வணக்கம்.
ಇದು
ராமஞ்சி அண்ணா வணக்கம். ஜெர்சிக்கு வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டு அப்படி தான் வரும். எப்பவுமே நிறையா இருக்காதுங்க. ஹெச்எஃப் தான் அதிகமாக இருக்கும். உள்ளே போனால் ஒன்று ரெண்டு பார்க்கலாம்.
அண்ணா வார பெரிய ஷர்ட்லேயே வாங்குற மாதிரி அந்த சின்ன ஷர்ட் மட்டும்.
ಏನು ಹೇಳಿದ್ರಿ ಶಂಕರ್? ಎರಡು ಇಪ್ಪತ್ತು ಹೇಳ್ದೆ.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
அண்ணா அந்த ஷெட்ல முப்பத்தி ரெண்டு கறந்து மாடுண்ணா. எல்லாம் ஓப்பன் ஃபீல்டு ನಾವು.
அண்ணா தீபாவளி வாழ்த்துக்களுக்கு நன்றிண்ணே. உங்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்ண்ணே. எல்லோருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்ண்ணே.
அண்ணா முப்பது அண்ணா முப்பது முப்பது கேரண்டி கொடுக்கலாம்.
முப்பது வரலன்னா நிறைய தான் வாங்கிக்கிறேன் மாடு. அங்க பிரீடு இல்லைண்ணா, அது பிரீடே வேறேண்ணா. அது நம்மளுக்கு என்ன பால் என்ன போகுது.
ரெண்டாவது மேய்க்கிறதுக்கு போதல்லண்ணா, தீனி சாப்பிட்ற போதல்ல, அங்கே மேலே இது அங்கல் ரெண்டே சொல்லிடுறேன். ரெண்டு பத்து பொண்ணு.
ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலேங்க. ஒன்று ஐம்பது ஒன்று அறுபது இப்போ பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வரும். ஹெச்எஃப்னாவே அந்த ரேட் வந்துடுங்க, குவாலிட்டி பொறுத்துங்க. நீங்கள் ஈத்து மாடு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக ரேட்டு கிடைக்குங்க. மற்றபடி ரெண்டு பல்லு தலை ஈத்து பல்லு போடாதெல்லாம் எடுத்தீங்கன்னா அதோட ஹைட் வெயிட்டுக்கு தகுந்தால ரேட்டு இருக்கும். ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும் மோஸ்ட்லி. ஈத்து மாடு போனால் தான் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ஈல்டு வரும். இது ரெண்டு போடு. பால் பால் எப்படின்னா பால் என்ன வரும்?
சீம்பால் கறந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க.
பாலுக்கெல்லாம் சூப்பர். வேற எவ்வளோ வரும் பாரு. பெருசு பாரு, அப்புறம் எவ்வளோ வருது?
அண்ணா இது எவ்வளோ சொன்னீங்க?
பாரு, என்ன சிம்பிள்.
பத்து.
எத்தனை இது இது
இல்லை ரெண்டாவதுண்ணா
எத்தனை பண்ணல? எத்தனை பண்ணல?
இப்போதான் ஒரு இது பாரு, கடை பாருண்ணா மாடு.
ஃப்ரண்ட்ல வந்து பாருங்க.
ஒன்னே நாளைக்கு பத்து பத்து இருக்குதுடா. இப்போ சிம்பிள் பத்து பத்து இருக்குது இது.
இது எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
போனா
சொல்லுண்ணா.
வீடியோ போடணும். அண்ணா பால் கறக்கு தண்ணி கறிக்கிற மாதிரி கறிக்குதுண்ணா பால் மட்டும்.
சீம்பால் தானே நைட் ரெண்டு.
ஆ ரெண்டுமே ரெண்டாவது இதுண்ணா.
என்னண்ணா எப்படி பிடிங்க?
போனா
கண்ணுங்க
கண்ணு வண்டியில ரெண்டுமே கொண்டு வண்டியில இருக்கு, அந்த வண்டியில இருக்கு பாருங்க.
ஆ
டாடா ஏஸ்ல இருக்கு.
லைஃப் ஸ்டோல்ண்ணா.
இல்லை, நம்ம கிளைமேட் செட் ஆகுமான்னு யோசிச்சுன்னு இருக்கேன்.
அண்ணா அதெல்லாம் தாங்கண்ணா, இது பக்கம் தாண்ணா உங்களுக்கு.
நான் என்னன்னா எங்கே விட்டாலும் தாங்குதுண்ணா நம்ம மாடு.
இங்கேருந்து அண்ணா இந்த மாடெல்லாம் வந்து இங்க பாருங்க,
ஐயோ.
ஆ తడుస్తుందన్నా, ఏం టెన్షన్ తీసుకోను, టెన్షన్ తీసుకోను అన్న.
இங்கேருந்து எத்தனை ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வருங்களா?
వైజాగ్లో కూడా మా ఏమో తడుచుకుంటాను. వైజాగ్లో వైజాగ్ కన్నా తక్కువే మీ చిత్తూరు అన్న. మూడున్నర చెప్తాను జత.
கொடுக்குற மாதிரி சொல்லுங்க.
சரி வாண்ணா கேளுண்ணா, அதுக்கு என்னண்ணா రానా ఇట్లా నాగేష్ అన్న ఎలా ரெண்டு புள்ளை கேட்டா ரெண்டு கொடுத்துடலாம். அவர் ரெண்டு ஒரே சார் கேட்கறாரு.
கிடையாது. ஏன்னா உங்களுக்கும் இதுவாகக்கூடாது, நமக்கும் இதுவாகக்கூடாது.
ஆமாண்ணா பரவாயில்ல பரவாயில்ல. ஜெர்சி மாடு வராதுண்ணா. ஆ ரெண்டே ரெண்டு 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 అయితే చిన్న ఆవులు కాదనా, ముప్పై ముప్పై పిండి ఆవులు అవి, ఐదు ఐదు పిండి ఆవులు అడిగి అట్లా అడుగుతారు మీరు.
லிட்டர்லாம் வராது.
పర్లేనా, ఆ మాట ఫ్రీ கொடுத்துடலாம். ఏడన్నా మీరు లక్షలు లక్షలు తేడా చెప్తే అన్న ఎక్కడ ఒక లక్ష కణకులు కనక
ஆமாண்ணா, எல்லாம் கேட்கறது தானே.
అన్న మాడలేరు మాడు.
இப்ப உன் மாட்டுக்கு நீ வேலை சொல்ற, அவர் மாட்டுக்கு அவர் வேலை கேட்கறாரு.
அண்ணா ஒரு ஆனா இந்த குட்டி வாங்குறது எண்பத்தஞ்சாயிரம். நான் குட்டி
இதுல கோவப்படுறதுல ஒண்ணும் இல்ல, அவர் உன்னோட விலைக்கு நீ கேட்கற.
கோவத்துல வியாபாரத்துல
அண்ணா அண்ணா நான் என்னென்ன சொன்னேன், ரெண்டு குள்ளே கேளலாம் அப்படின்னு கேட்டேன்.
ஆ, நான் என்ன கேக்குறேன்னா, அது இல்ல, அவரு ஒரு விலை கேக்குறாரு, நீ ஒரு விலைக்கு சொல்ற.
கொடுத்தா வாங்கிக்கிறேன் சந்தோஷமா,
ஏ சோப்ரா
வியாபாரத்துல கோவப்படக்கூடாது, வியாபாரம் கூடாது, விடுங்க.
அண்ணா கோவம் என்ன பண்றேன், ரெண்டு புள்ளை கேளலான்னு கேட்டேன் நான்.
தப்பு கிடையாது. கொடுத்தா வாங்கிக்கிறேன்.
அதான்
அண்ணா
நீங்க ரேட் சொல்லிட்டு
வியாபாரம்.
ரேட் சொல்லு.
அவ்வளோ ரேட் எல்லாம் முடியவே முடியாது. நீங்க ரேட்
ரேட் சொல்லுங்க.
நீ கேட்பா ஆனா கணக்கா கேட்டா கணக்கா கொடுத்துடலாம்.
கேட்கறதுலாம் இல்லைண்ணா, ஏன்னா அவர் நம்பி வரணும்னா அவர் தான் பண்ணணும்.
நாம அவர் எங்க ஆ அவர் அண்ணா எங்க இருக்காரு.
அதெல்லாம் வேணாம், ஒரு லட்சம் சொல்லி.
நான் ரெண்டு பத்துண்ணா.
சரி, இது ஒண்ணு சொல்லலாம், இது ஒண்ணு சொல்லலாம். என்னன்னு
ஒண்ணு எழுபத்தஞ்சு.
ஆ அவ்வளோதான் வராது. அப்பா.
சரிண்ணா இருண்ணா பார்க்கலாம். மூணுக்குள்ளே ஆகாதுண்ணா, மேலே கேளுண்ணா. மூணுக்குள்ளே கேட்காத நோ. ಒಂದ್ ಸೆಟ್ಲೆ ಎನ್ಕಟೇಶನ್ ಅಡ್ಗನ
இல்லைங்களா? அண்ணா நல்லா இருக்கேண்ணே, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கண்ணே?
లేదు నో, లేదు మూడు లోపల మూడు పైన అడగ. ஏய் ஃபோன் பிடாப்பா.
யாரா?
அதுதான் நான்
வேணாம் சொல்லிட்டு போறாங்க. வேணாம், நம்ம சொன்னா போவாருனா நம்ம வேலைக்கு நம்ம எதுக்கு இருக்கிறோம்? வாங்க
வாங்க வாங்க பேசலாம்.
விடுங்க, நான் அப்பதான் பேச முடியும் மாப்பிள்ள.
வாங்க.
நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க பாத்தியா? அன்னைக்கே அது மாதிரிதான் பண்ணீங்க,
காசு கொடுத்தா தான் பேச முடியும்.
அன்னைக்கே அதுதான் பண்ணீங்க.
மாடே வாங்க மாட்டாரோ? ஆஹா, மாடே வாங்க மாட்டாரோ? மூணு லட்சத்துக்கு எவ்வளவு கட்டிருக்கா கேள ஒரு கட்டுல. நான் புடிச்சிட்டு வரேன். மூணு லட்சத்துக்கு நான் புடிச்சிட்டு வரேன்.
அது கூடனா அவர் மாடு
ஆமாண்ணா, என்ன மாடு
மாடு
வாங்குறாரு நாலு
கேக்குறாங்க?
வாங்காதே, மாடு வாடுறது
மாடு
அல்ல மாடு என்ன கேக்குறாங்கண்ணா அவரு?
வராங்க, மாடு எங்களாதே இருக்குது.
மூணு லட்சத்துக்கு நான் வாங்கி வாங்கிக்கிறேண்ணா.
விடுங்க, கவுத்து விடுங்கண்ணா. நீங்க
பத்து மாடு இருந்தா முப்பது லட்சத்துக்கு வாங்கிக்கலாம்.
மூணு லட்ச ரூபாய் கேட்குறாங்க ரெண்டு மாடு சேர்ந்து.
என்ன மாடு கேக்குறாங்க
பேசாம அந்த எச்ச பெத்ததை விட்டுருப்பாங்க.
அண்ணா? ஒரே மாடு அஞ்சு லட்சத்துக்கு கூட வாங்கிக்கலாம். யாருன்னா கேளு வேணும்னா.
வாங்கிக்கலாம். எப்பா பொருளுக்கு தெரியல.
வீட்டுல இருக்க பஞ்சாப் மாடு வா, அஞ்சு அஞ்சு லட்சத்துக்கு ஒரே மாடு இருக்குது
இது வயசான மாடு மாதிரி இருக்கு. இது வயசான மாதிரி
அண்ணா. பல்லு பாருண்ணா, பல்லு என்ன கீழே இது விட்டுருச்சேண்ணா பாருண்ணா. யாருக்கண்ணா காட்டணும் வயசான மாடுண்ணா.
அது வேணா எடுத்துக்கலாம். நான் பாருங்க,
இது ஒண்ணு சொல்லு. இல்லண்ணா ஆவாது. மூணுக்கு மேல கேளுங்க அப்படின்னு கேட்டேன். மாடு என்ன மாடுனா விடுண்ணா சித்தினா
என்னண்ணா?
இல்லண்ணா, அது ஈத்து மாடா? ரெண்டாவது ஈத்து மாடு போய் ஈத்து மாடுன்னு சொல்றீங்க.
பொய் சொல்லப்பா.
நான் சென்னையில இந்த மாடு சென்னையில காட்டுறேன் வேணா.
சைஸ்ண்ணா கண்ணு போடுறது எப்படி இருக்கு? நான் மாடு இழப்பாங்க.
சரி, ஒன்று பத்து ஒன்று பதினொன்று அது அது மட்டும் கூடிக்கிச்சு நல்லா.
இருபது ரூபாய் சொல்லிருந்தேன்.
ஆ
இருபதுக்கே தர மாட்டேன்.
எவன் சரி, நான் அதுக்கு மேலே நான் என்ன சொல்றேன்னு தெரியல. இங்கேயும் அதே மாதிரி தான் பண்ணி நான் பேசுறது.
பேசல. அண்ணா வேணாம். இல்ல மாடு அண்ணா வேணாம்.
சரக்கை வந்து குறைய சொல்லலை.
நீங்க அந்த மாதிரி சொல்றீங்க. அந்த மாதிரி என்ன மாடுன்னு பாருங்க. அந்த மாதிரி எப்படி இருக்குது பாருங்க.
ஐம்பது மாடு வச்சிருக்கிறேன் செட்டில்.
சிலையில சினையில எப்படி இருக்குது பாருங்க மாடு.
ஒரு மாடு ரெண்டு மாடு இல்லை, ஐம்பது மாடு வச்சிருக்கிறது. அப்படி மாடெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
உன் செலெக்ஷனு உன்னுடைய இது நான் வந்து இல்லைன்னு சொல்ல நான் வந்து புரியுதா?
கண்ணு போட்டது எல்லா மாடுமே அப்படிதானே இருக்கும். அது ஒரு பத்து நாள் ஆகணும் மறுபடி மாடு உடஞ்சி மறுபடி தேர்றதுக்கு. சும்மா உரையிறது நம்ம மறுபடியும் உள்ள கட்டி உரையிறது.
அண்ணா இது வேலைக்கு ஆகாதுண்ணா.
ஆமான்னு சொல்லாங்கண்ணா. அவங்க
இல்லைண்ணா வேலைக்கு வச்சு ரொம்ப கம்மியாக கேட்குறேன்னா. நான் இருபத்தஞ்சு ஐம்பது கொடுக்க மாட்டேண்ணா.
இது ஒண்ணு விடுண்ணா, கவத்த விடுங்கண்ணா.
ஆஹா, நான் ஐம்பது கொடுக்க மாட்டேன். ஐம்பது கொடுக்க மாட்டேன்.
ஒரு மாடு விடுண்ணா.
இல்லைண்ணா வாங்கலை. ஐம்பதாயிரத்துக்கு கொடுக்க மாட்டேன் மாடு.
ஆண்டிண்ணா விடுண்ணா, ஒரு மாடு
அப்பா
இல்லைண்ணா கொடுக்கல, கொடுக்காதாண்ணா.
கொடுண்ணா.
பை விடு விடு
இல்லைண்ணா இல்லை
கவத்த பொடிச்சு விடுண்ணா, விடுண்ணா.
விடு
நான் வரலண்ணா, வாங்கலை வாங்கல.
அண்ணா விடுண்ணா.
விடு.
நான் ஒரு மாடு கொடுண்ணா.
அதுவே நான் யோசிச்சு யோசிச்சு சொல்றேன். இப்போ
வேண்டாம்.
நான் இந்த ஒரு மாடு கொடுண்ணா, சொல்றது கேளுங்கண்ணா.
அண்ணா ஐம்பதாயிரத்துக்கு மார்க் கொடுக்க மாட்டேன். சும்மா எதுக்கு கேட்குறீங்க?
அண்ணா இது ஒண்ணு கொடுண்ணா.
ஆஹாண்ணா, அது வேற பிரீடுண்ணா. ஆ ஆ
நான் கவத்து விடுண்ணா. நீங்க
நான் எதுக்கு இப்போ அவருக்கே தெரியும். இப்போ நான் எதுக்கு யோசிச்சு யோசிச்சு இது
ஆ இல்லைண்ணா எடுக்கல.
விடுண்ணா,
இல்லைண்ணா
ஒரு மாடு கொடுண்ணா. அது யாராச்சும் என்ன வாங்கி வண்டி
இல்லை வாங்கல, இல்லை வாங்கல. ముప్పై ఏడు వేలనా అగ్రాన్ని రవి తీసి ఇచ్చిండేదే, అగ్రాన్ని రవి తీసి ఇచ్చిండేదే. షెడ్లు అడుక్క కావాలంటే అటు షెడ్ల పెద్ద షెడ్ల ఒకటే ఇది వేరే తీసుకోనండి. ఇది లేదు నువ్వు
கவத்தை விடுண்ணா.
இல்ல சத்யனா மாடு கொத்து மாடு கவுத்து விடுற இந்த வியாபாரம் தெரியல.
கவத்தோட விடுங்கண்ணா. நீ கவத்தை விடு ஃபர்ஸ்ட். கவத்தை விடுண்ணா, விடுண்ணா.
கவுத்த விடல வேணும் பாத்துக்கா. மாடு ஒன்றே கந்தாட்டு தான் இதாட்டி இல்ல.
அவர்கிட்ட கொடுங்க.
நீங்க சொன்னா நம்ம மாடு முப்பத்தி ரெண்டு லிட்டர் பால் கறந்து இருக்குது ஷெட்ல.
போய் போவா
ஆ ஒது சொல்லு ஃபர்ஸ்ட் சொல்லுண்ணா.
வாடா.
செட்டு மாடு வாங்கினா
பொய் சொல்ற மாதிரி
ஏய் வளர்த்த மாடுண்ணா.
ஓப்பன் ஷெட்ல எடுத்தது. ஆ முப்பத்தி முப்பத்தி ரெண்டு லிட்டர் ஷெட்ல கறந்துருக்குது தலைச்சிலேயே. அந்த மாதிரி பிரீடு அது. சும்மா இவ்வளவு இருந்தா மாடு பால் கறிக்காது.
என்னன்னு
இல்லைன்னா ஒன்றரை ஒன்றரை தாட்டி கேளு அண்ணா, ஒன்றரை தாட்டி மாடு கேளுங்க.
இருனா சும்மா நீ கொஞ்சம்
சும்மா எதுக்கு வியாபாரம்?
அண்ணா ஒண்ணு குடுனா அங்க பாருண்ணா ராம்ஜிண்ணா நிக்காத. நீ வேணாம் இங்க வேணாம், நீ கொண்டு போனா.
நான் வேண்டாம், கொண்டு போறது நல்லா கொண்டு வரது வேண்டாம். ஒன்றரை ஐயோ அப்படின்னா ஐதே ஐதே கட்ட கருவாக்காத. சிசி கேமரா ஓப்பன் ಮಾಡಿ ತೋರಿಸ್ತೀನಿ ಬೇಕಾದ್ರೆ.
இதோ
ಹಾ ಇಲ್ಲ ಬೇಡ ಬೇಡ வாங்க ಬಂದಿಲ್ಲ ಬೇಡ ಬೇಡವಾ ಅಣ್ಣ.
இது வேண்டாம், ஃபர்ஸ்ட் பாடு பாடாலே விடா ஃபர்ஸ்ட் பாடு.
ஏய் இஸ்லாமே அண்ணா இருண்ணா, ஒருத்தர் கவத்த விடுங்கண்ணா.
ಇಲ್ಲ வேண்டாண்ணா. இல்லைண்ணா வேலைக்கு ஆகாது போங்க. வாகன வெளியில விட்டுருங்க. எல்லாம் இவருக்கு தெரிஞ்சிருவ பார்ட்டி தான் அவரு.
அண்ணா விடுண்ணா, ஏண்ணா
இல்லைண்ணா வாங்க அண்ணா, வாங்கிருந்தா கொடுத்துடலாம், வாங்கல.
வாங்கினா கொடுப்பேனா, வேற பாட்டி வரும்போது பேசிக்கலாம். விடுங்கண்ணா, இந்த கவத்தை நிக்காதண்ணா, விடுங்கண்ணா, கவத்த விடுங்க, விடுங்க, கவத்த விட்டு விடுங்கண்ணா.
அண்ணா மாடு கேரண்டி மாடு விடுண்ணா, மாடு கேரண்டி மாடுண்ணா அது.
கம்மி தானே பாட்டி நிக்கிறது. கவத்த விட்டு விடு, விடு, கவத்த விட்டு விடுங்க.
வேண்டாம் வேண்டாம் அண்ணா, ஒன்றரை கா ஒன்றரை தாட்டி கேளு, ஒன்றரை அந்தாண்டு கேளு. ஒன்றரை உள்ள வியாபாரம் ஆகாது. இருங்க இருங்க சும்மா எதுக்கு அண்ணா ఒకటేసారి కాపాక అవుతుంది ఈ పక్క కయ్యలే ఉండే చెప్పింది.
அண்ணா இருண்ணா, சும்மா இருந்தா மாடு உடஞ்சிட மாட்டேன் விடுண்ணா.
ఐదే నిమిషాలు పడుకుంటే షత్ పడిపోతుంది. ఐదు గంటలు చూడు చూడు ఇంకా ఆరే ఉంటుంది. చూడు
முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லிட்டு போடா. முப்பத்தி ரெண்டு
ఆహా
ஒன்றரை வியாபாரம் ரெண்டாயிரம் வேணாம் விடுங்க.
விட்றா டேய்.
அங்க பாருங்க, அவர் கையில ஒரு
நான் சொல்றது கேளு, சொல்றது கேளு.
வாங்கல சாமி.
போகட்டு. ஏய் அஸ்லாமே
நான் சத்தியம் இல்ல கொடுக்க மாட்டேனா?
போடா நீ,
இல்ல இல்ல போ, அது போட்டுக்கா போயா, அது போட்டுக்கோ.
அதெல்லாம் ஆகாது.
நான் வேண்டாம் சத்தியம்
ஏய் விட்றா டேய்.
சரி இது பயில ஆகாது விடுங்க. நான் உண்டானா
வாங்க வா, நான் சொல்றேன்
இருண்ணா, அப்புறம் இது ஒன்று தனியா போடலாம். இருண்ணா சொல்றது கேளுங்க.
இல்லண்ணா அதாவ விடுங்கண்ணா.
நான்
அந்த மாடு சத்தி மாடுல சாப்பிடுறது, அந்த மாடு சத்தி
அட விடுண்ணா.
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது வா.
இல்ல வாங்கல. ஆனா படுத்தா செத்த போடுதுன்னா அஞ்சு மணில சிசி கேமரா ஓபன் பண்ணி கட்டுமா? அஞ்சு மணிலேயே போட்டு குட்டி அந்த அங்க அங்க இருக்கு பாரு குட்டி வண்டியில. ஆ உனக்கெல்லாம் தப்பெல்லாம் சொன்னேன், நம்மளுக்கு ஒண்ணும் வராது. அப்படியெல்லாம் இருந்தா அப்படியே ஒரே ஷர்ட்டுக்கு கொடுத்துருவேன். பத்தாயிரம் பத்தாயிரம் போனா கூட கொடுத்துருவேன்.
சரி அவர் சொல்லிட்டாரு, நான் என்ன கேட்டேன்?
நான் தேவனூர் லேதனா நான் தீரதனா
ஏய் கட் ஏய் தேடுறா விட்றா விட்றா டேய். அரா ராய் நம்ம ஏன் கேக்குறா ராய். ஏய் ரா ராய் சத்யா வாடா. ஏய் சுகமரா வா, சத்யா வாடா.
ஐம்பது தாடி கேளுண்ணா.
சுகமரா வா,
நான் சும்மா நான் போனா
வா சுகமரா, ஒரு மாடு எடுத்துக்கோ வா. போ சுகமரா, போ சுகமரா பெட்போ. ஏய் முப்பத்தஞ்சு போடா. ஏய் விட்றா டேய்.
வேண்டாண்ணா வேண்டாம்.
வேணாம்.
அண்ணா ஐம்பது ஐம்பது கேட்க இல்லண்ணா வேண்டாம் வேண்டாண்ணா இல்லண்ணா வேண்டாண்ணா.
எதுவுமே பேசக்கூடாதுண்ணா, எதுவுமே பேசக்கூடாது. ஆஹா, அதை பேசவே கூடாது.
சத்தியனா வாங்கலண்ணா, அங்க இருக்குது
விடுண்ணா நீ கவத்த கவத்த விடுங்க, கவத்த விடுங்க போல.
நான் மாடு என்ன மாடுன்னு தெரியல உங்களுக்கு.
ஏய்
சும்மா லாசுனா அண்ணா தப்பு சொல்லக்கூடாது, மாடல தப்பு சொல்லி நம்மளுக்கு தானே
அதெல்லாம் அடா, நீ வேற ஏன்
வாடா, அட்வான்ஸ் கொண்டு வாடா டேய்.
வருதா? ஆ
என்னடா நீ டேய்?
குட்டி குட்டியாப்பா எடு எடுத்து கொடுத்துருக்கு.
அந்த வண்டியில இருக்கிறது பாருங்க வெள்ளை குட்டி. ஆ எடுத்துட்டு இருக்கிறேன்.
அண்ணா குடுத்துடு வாடா.
யாரா கூட
சும்மா நான்
நீ கூடனா நான் என்ன
அது வேணாம்ப்பா, அது மனுஷன் அது அது மாதிரி தான் ஏதாச்சும். எங்கப்பா அது? எங்க அது? அது போயிடுச்சு, அது போயிடுச்சு. ஹரிஷே
குட்டி பாருங்க, வண்டியில் இருக்கிற போட்டோ எடுத்துருவாங்க.
கூட போ.
அது ஒரு போட்டோ ஒன்று எடுத்துட்டு போங்க, டைம் போங்க. நான் போய் நான் அந்த வண்டியில் அண்ணா ராஞ்சனா
எங்க இருக்கு வாங்க.
அந்த வண்டியில இருக்க பாருங்க வெள்ளை குட்டி.
கூட குட்டி இருக்க பன்னெண்டு குட்டி எங்கிற பாருடா டேய்.
அது பாருண்ணா, காலை குட்டி தானே அது, என்னண்ணா போய் எடுக்கிறது?
ஆமா காலக்குட்டி பாருங்க,
ஆள் குட்டி பாக்குறேங்க.
வாண்ணா போலாம்.
ரெண்டு பேர் தூக்கிட்டு தான் போகணும், போக முடியாது. அது காலையில தான் போட்டிருக்குது.
அண்ணா வாங்க அப்படியே.
அண்ணா.
ஆ அந்த வண்டியில பாருங்க. ஆ.
சரிங்க மக்களே, டீ சாப்பிட்டு வந்துடுறேன். ஒரு மாதிரி இருக்குது. டீ சாப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அண்ணா வணக்கம். சந்தையை சுற்றி பார்க்கலாம். மலை, சிந்தாமணி மலை. சரிங்க, நன்றிங்க.